pmmodi இன்று கோவை வரும் நிலையில் தற்போது விவசாயத்துறை சார்ந்து வெளியாகியிருக்கும் செய்தி பலருக்கும் ஆச்சரியத்தை அளித்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்திற்கு என்ன செய்தார் மோடி என்ற கேள்வியை கேட்பவர்களுக்கு பெரும் இடியாக இறங்கியிருக்கிறது. தமிழகத்தின் விவசாயத்துறையில் கடந்த 10 ஆண்டுகளில் ஏற்பட்ட மாற்றம் சாதாரண மாற்றம் அல்ல. விவசாயிகளின் வாழ்க்கையை நேரடியாக உயர்த்திய ஒரு அமைதியான புரட்சி என்று சொல்லலாம். மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள், குறிப்பாக விவசாயிகளின் கைகளில் நேரடியாக உதவி சேர்க்கும் திட்டங்கள், நீர்ப்பாசன மேம்பாடு, பயிர் காப்பீடு, மண் ஆரோக்கியம், கால்நடை, மீன்வளம் போன்ற இணைத்துறைகளின் நவீனமயமாக்கல், இவை அனைத்துமே தமிழ்நாட்டின் வேளாண்மைக்கான ஒரு உறுதியான பின்னணியை அமைத்துள்ளன. விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் நேரடியாக வழங்கப்படும் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம் தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. 2020-21 ஆண்டில் மட்டும் 44 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த உதவியை பெற்றனர். 2025 பிப்ரவரி மாதம் வரை மொத்தம் 11,855 கோடி ரூபாய் நேரடியாக வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 19வது தவணையில் 112 கோடி ரூபாய் வழங்கப்பட்டு 5 லட்சத்திற்கும் அதிகமான தமிழ் பெண் விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். இடைநிலை இல்லை, அரசாணை இல்லை, நேரடியாக விவசாயியின் கையில் பணம். இதனால் விதை, உரம், உழவு செலவுகளை சமாளிக்க வசதியாய் இருப்பது இந்த திட்டத்தின் சிறப்பு. தமிழ்நாட்டின் விவசாய நிலங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வந்தது மைக்ரோ இரிகேஷன் திட்டம். துளி மற்றும் நுண்ணீர் பாசன முறைகள் 2015 முதல் 2024 வரை சுமார் 21 லட்சம் ஹெக்டேரில் பரவியுள்ளது. நீர் குறைவாக இருக்கும் மாவட்டங்களில் இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக மாறியுள்ளது. ஒரு ஏக்கருக்கு தேவைப்படும் நீர் பாதியாக குறைவதோடு உற்பத்தி அதிகரிக்கும் என்பதால் இந்த திட்டம் வேகமாக பரவியுள்ளது. பயிர் தோல்வி என்றால் விவசாயியின் மனநிலையே மங்கிவிடும். அப்படிப்பட்ட சூழலில் பாதுகாப்பு கவசமாக செயல்பட்டது பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா. 2018 முதல் 2023 வரை தமிழகத்தில் மட்டும் 70,664 கோடி ரூபாய் மதிப்பிலான பயிர்கள் காப்பீட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன. மழை மாறுபாடு, வெப்ப அலை, காட்டுயிர் தாக்குதல், விதை முளைக்காதது காரணம் எதுவாக இருந்தாலும் இந்த காப்பீடு காரணமாக விவசாயிகள் முழுமையாக பாதிக்கப்படாமல் தப்பியுள்ளனர். ஆண்டுதோறும் பயனாளர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவது இந்த திட்டத்தின் நம்பகத்தன்மையை காட்டுகிறது. விவசாயிகளுக்கான மற்ற திட்டங்களும் முக்கியத்துவம் பெறுகின்றன. 60 வயதிற்கு பிறகும் மாதம் 3000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்கும் கிசான் மான்தன் திட்டத்தில் தமிழகத்தில் 1 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் இணைந்துள்ளனர். மண் ஆரோக்கிய அட்டையால் தமிழக விவசாயிகள் உரமும் நுண்ணூட்டச்சத்து பயன்பாட்டையும் அறிவியல் முறையில் கணக்கிட்டு உபயோகிக்க தொடங்கியுள்ளனர். 70 லட்சம் மண் அட்டைகள் வழங்கப்பட்டிருப்பது பெரிய சாதனை. கிசான் கிரெடிட் கார்டு மூலம் தமிழகத்தில் 40 லட்சத்திற்கும் மேற்பட்ட செயலில் உள்ள கணக்குகள், மொத்த கடன் தொகை 54,000 கோடிக்கு மேல். உழவு, கால்நடை, மீன்வளம் எதற்கான கடனாக இருந்தாலும் உடனடி நிதி கிடைக்கிறது. இவை மட்டுமல்ல, தேசிய அளவிலான பல திட்டங்களும் தமிழக விவசாயிகளின் வருமானத்தையும் பாதுகாப்பையும் உயர்த்தியுள்ளன.
தேசிய டிஜிட்டல் சந்தையான ஈ-நாம் மூலம் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை உள்ளூர் சந்தைகளை தாண்டி நாடு முழுவதும் விற்பனை செய்ய முடிகிறது. 1 லட்சம் கோடி ரூபாய் அடித்தள நிதி மூலம் குளிர் சங்கிலி, சேமிப்பு களஞ்சியம், நவீன கிடங்குகள் உருவாக்கப்பட்டு வாழை, வெங்காயம், மஞ்சள் போன்ற பொருட்களுக்கான பிந்தைய அறுவடை இழப்புகள் குறைந்துள்ளன. இயற்கை விவசாயத்தை கடைபிடிக்கும் குழுக்களுக்கு PKVY மூலம் உயர்ந்த சந்தை விலை கிடைக்கிறது. காலநிலை மாற்றத்திற்கு எதிரான பாதுகாப்பு, விவசாய நவீனமயமாக்கல், தேனீ வளர்ப்பு, மீன்வளம், கால்நடை வளர்ப்பு, தோட்டக்கலை, டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்பு என இவை அனைத்தும் தமிழ்நாட்டின் வேளாண்மையை பலவீனத்திலிருந்து வலிமைக்கு கொண்டு வந்துள்ளன. இந்த அனைத்து முயற்சிகளின் முடிவில் உருவாகியுள்ளது ஒரு பாதுகாப்பான விவசாய பொருளாதாரம். நிதி உதவி, தொழில்நுட்ப மேம்பாடு, காப்பீடு, நீர்ப்பாசனம், சேமிப்பு கட்டமைப்பு, பெண் விவசாயிகளுக்கான முக்கிய பங்கு இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்து தமிழகத்தின் லட்சக்கணக்கான விவசாய குடும்பங்களுக்கு நிலையான வருமானமும் உறுதியான எதிர்காலமும் உருவாகியுள்ளன. விவசாயியை உயர்த்தினால் தேசம் உயர்கிறது என்ற கருத்தை செயல்முறைப்படுத்திய ஒரு தசாப்தத்தின் சாதனைகளே இவை.